வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இன்றைய தினம், அதாவது 29th January 2025, சீன புத்தாண்டு, லூனார் நியூ இயர்ம்பாங்க அவங்க. அது வந்து இன்றைக்கி விமரிசையாக கொண்டாடினாங்க. அதாவது சிங்கப்பூர் பிரதமர் வந்து பிரதம மந்திரி திரு லாரன்ஸ் வாங் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த சாங்கி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கார். போய் அங்கே அந்த விமான நிலைய ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சேர்ந்து இந்த புத்தாண்டை வந்து கொண்டாடிருக்கார் அவர். அதுக்கு ரொம்ப பாராட்டத்தக்க விஷயந்தான் அது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மெரினா பே சாண்ட்ஸு, அப்புறம் இந்த சாங்கியில் ஜுவல் சாங்கின்னு இருக்குது டெர்மினல் 1ல், அது ஃபுல்லாக ஷாப்பிங் தான் அந்த டெர்மினலில். ஸோ அங்கேயும் வந்து விமரிசையாக கொண்டாடிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த லயன் டான்ஸு, அப்புறம் இந்த ட்ராகன் டான்ஸு அதெல்லாம் வச்சு கொண்டாடிருக்காங்க. அப்புறம் வந்து நாங்கள் சைனா டவுன் போயிருந்தோம். அங்கே வந்து அஃப்கோர்ஸ் அது பூரா ஷாப்பிங் தான் அங்கே, இந்த மாதிரி ஒன்றும் கொண்டாட்டங்கள் இல்லை. இருந்தாலும் ஜே ஜே ஜேன்னு கும்பல் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதையும் நாங்கள் பார்த்தோம். எல்லாம் வீடியோ எடுத்திருக்கோம், நீங்கள் பார்த்து ரசிங்க. சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் வந்து அந்த ஏர்போர்ட் ஊழியர்களோட வந்து இந்த சீன புத்தாண்டை கொண்டாடினார். அவங்களோட கலந்துரையாடல் பண்ணுறாரு. அவங்களுக்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுக்குறாரு. இதில் வந்து லோ ஹேய் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் உண்டு. அதுபடி வந்து அவங்க ஃபுட்டை டாஸ் அப் பண்ணுவாங்க, மேலே தூக்கி போடுவாங்க. யூஷெங்னு பேர். இந்த ஃபுட்டில் வந்து ஃபிஷ் இருக்கும், வெஜிடபிள்ஸ், ஸ்பைசஸ், காண்டிமெண்ட்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி மேலே போடுவாங்க. அதாவது உயரத்துக்கு வரணுமா வாழ்க்கை தரம், அதுதான் அதனுடைய தாத்பரியம். அப்போ வந்து ஹுவாட் ஹுவா ஹுவாட் ஹா அப்படின்னு சொல்லிட்டு கத்தணும். அது வந்து ப்ராஸ்பரிட்டி குறிக்கும். இல்லை சின்யன் கோயில அப்படிங்கலாம், ஹாப்பி நியூ இயர் அதையும் சொல்லுவாங்க அந்த டயத்தில். இது வந்து ஜுவல் சாங்கி, அங்கே வந்து இந்த லயன் டான்ஸ் நடக்குது. அப்புறம் மெரினா பே சாண்ட்ஸ்லேயும் நடந்தது. இதெல்லாம் முக்கியமான இடங்கள். இந்த லயன் டான்ஸுங்கிறது அது அவங்களுடைய ஒரு பாரம்பரிய வழக்கம். அதுக்குன்னு சில ட்ரூப்ஸே இருக்குது. அதாவது ப்ரொஃபஷ்னல் லைன் டான்சர்ஸ்னு பேர். ஒரு பெரிய டீம் இருக்கும், 10-15 பேர் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி நியூ இயருக்கு, அப்புறம் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்தா அந்த டயத்தில் வந்து லைன் டான்ஸ் கேட்பாங்க பிஸ்னஸ் மேனை, என்ன சக்ஸஸ் ஆகணுங்கிறதுக்காக. இந்த ஒவ்வொரு லைனுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து அந்த தலையை மேனிப்புலேட் பண்ணுவார், இன்னொருத்தர் வந்து அந்த டெய்லை வந்து அவர் மேனிப்புலேட் பண்ணுவார். ஸோ 2 பேர் தூரக்கேன்னு பார்த்தா லைன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து இந்த ஜுவல் சாங்கியில் அந்த ஃபவுண்டன் இருக்குது பாருங்கள்.
அதுக்கிட்ட லயன் டான்ஸ் நடத்துகிறாங்க. இந்த லைன் டான்ஸ் வந்து அந்த லயன் வந்து சம்டைம்ஸ் அந்த கீரையை கொடுப்பாங்க, லெட்யூஸ்னு பேர். அதை வந்து சிம்பாலிக்காக கொடுப்பாங்க. அது வாங்கிட்டு கொஞ்சம் கடிச்சிக்கும், அப்புறம் மிச்சத்தை வந்து தூக்கி எறிஞ்சிரும் மக்கள்கிட்ட. அது கிடச்சதுன்னா அதிர்ஷ்டமாகுது, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பைனாப்பிள், ஆரஞ்சு, ரெட் பேக்கெட்ஸ் எல்லாம் கூட கொடுப்பாங்க. இது ஒரு it will bring good luck அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் அவங்களுக்கு. அப்புறம் இன்னொரு நம்பிக்கை என்னென்னா, அந்த லயன்ஸ் வந்து அந்த 4D number கொடுக்குமா, ஒரு பேப்பர் மாதிரி வைப்பாங்க, அதில் வந்து அது கொடுக்குமா. அது ஒரு நம்பிக்கை தான். அது வின் பண்ணுதா என்னன்னு தெரில நமக்கு, அது ஒரு நம்பிக்கை தான். பொதுவாக அந்த லைன் டான்ஸை பார்த்தாலே அதிர்ஷ்டம்பாங்க, அந்த லைனை தொட்டால் அதுவும் கூடுதல் அதிர்ஷ்டம் அப்படிம்பாங்க. அதனால ஷாப்பிங் மால்ஸ்லலாம் அது ஃபுல் மாலுக்கு சுற்றும் அந்த லைனு. அப்போ எல்லோரும் வந்து அதை தொடுவாங்க, மூஞ்சியில் சைட்லலாம் தொடுவாங்க. அது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. இது பாருங்கள், பேப்பர் இதுமே காட்டுது பாருங்கள், ஏதோ லக்கி நம்பர் காட்டும், வாய் வழியாக நீட்டும் பாருங்கள், பார்த்தீங்களா? அதில் வந்து லக்கி நம்பர்ஸ் இருக்குது. இது வந்து ஜுவல்சாங்கி டிராகன் டான்ஸு, அதான் டிராகனுங்கிற அந்த ஒரு அனிமலை வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து 4-5 பேர் சேர்ந்து அதை குச்சியால் கூப்பிட்டு போகிறாங்க. தூரக்கேன்னு பார்த்தா அது நகர்ற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நிறைய கோஆர்டினேஷன் வேணும். குறிப்பாக வேகமாக பண்ணும்போது வந்து நிறைய கோஆர்டினேஷன் வேணும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் 5 பேர் சேர்ந்து பண்ணுறாங்க. அதில் லைட் இருக்குது, உள்ளே இலுமினேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா மேனவர் பண்ணுறாங்க பாருங்கள், அழகாக. நிறையா ப்ராக்டிஸ் இருந்திருக்கணுங்க இதுக்கு. லைன் மாதிரி ட்ராகனும் வந்து ஏதோ அந்த குட் லக் நோட்டீஸ் காட்டுது. I think it's some நம்பர்னு நினைக்கிறேன். லாட்ரி 4D நம்பரோ நோ தெரில, இல்லை விஷ் you happy new இயரோ no தெரில, சைனீஸில் எழுதியிருக்கு. இது வந்து மெரினா பே சாண்ட்ஸு, அங்கேயே வந்து சைனீஸ் நியூ இயர் கொண்டாட்டம் நடக்குது. டான்ஸிங் எல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து அந்த பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த லயன்ஸ் வந்து ஸ்டூல் மேலே குதிக்கும். இது வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ப்ரிசிஷன் வேணும் இது. ஏன்னா ஸ்டூல் மேலே தாவணும் அது. இதுக்கும் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இது அநேகமாக எல்லா ஷாப்பிங் மால்லையும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு 5-6 ஸ்டூல் நிற்க வச்சு அதில் குதிக்கிற மாதிரி.
எல்லாம் ஃபுல் கியரில் சைனீஸ் ஐட்டம்ஸ் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. லாஃபிங் புத்தா அப்படிம்பாங்க. ஸோ இது ஒரு மாங்க் மாதிரி, புத்திஸ்ட் மாங்க் மாதிரி. இது வந்து வாட்டர்லூ ஸ்ட்ரீட்னு பேர். லிட்டில் இண்டியாலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இங்கே ஒரு கிருஷ்ணர் டெம்பிள் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக சைனீஸும் வந்து இங்கே ப்ரே பண்ணுவாங்க ரெகுலராகவே, not just for new year. Regular டயத்துலேயே பார்த்தீங்கன்னா தினப்படியிலே அவங்களும் வந்து ப்ரே பண்ணுவாங்க. அந்த ஊதுவத்தியெல்லாம் காட்டுவாங்க. அவங்களுக்கும் இதுலேயும் நம்பிக்கை உண்டு. அவங்களுடைய கலரே சிவப்பு தான், எல்லாமே அந்த சிவப்பு கலரில் தான் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ நம்ம வறுமையின் நிறம் சிவப்புன்னு சொல்லுவோம். இங்கே வந்து வளமையின் நிறம் சிகப்புன்னு அப்படின்னு சொல்லிக்கலாம். சைனீஸ் நியூ இயர்னால் சைனா டவுன் தான் மெயின் இடம். அங்கே தான் எல்லா கடைங்களும் இருக்குது அவங்களுக்கு. அதையும் போய் பார்த்துடலாம். சைனா டவுன் எம்ஆர்டிக்கு வெளியில் இருக்கும். இது கொஞ்சம் நேரோ ரோடு தான் அது, இருந்தாலும் ஃபுல் ரஷ் இருக்குது. அப்படி இருந்தால் கூட, ஏன்னா நிறைய கடைங்க இருக்குது ரெண்டு பக்கமும். அதனால் ஜன நடமாட்டம் குறிப்பாக இந்த சைனீஸ் நியூ இயர் டேக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து கிஃப்ட் ஷாப்பு அதிக எண்ணிக்கையில் இருக்குது, நிறைய கடைங்க இருக்குது. அது தவிர சில உணவகங்கள் இருக்குது, அப்புறம் டெய்லரிங் ஷாப் இருக்குது, அப்புறம் மசாஜ் பார்லர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் இருக்குது.
Yeah, but he offered me right away.
நல்ல அழகான கிஃப்ட்ஸு, கீ செயின், அப்புறம் அந்த சிங்கப்பூர் சோவனீர், அதெல்லாம் ரீசனபிள் ரேட்ஸுக்கு கிடைக்கிது. வெளியில் கிடைக்கிறத விட சீப்பாக இருக்குது இங்கே. ஒரே ஒரு பாம்பே ரெஸ்டாரண்ட் ஒன்று பார்த்தோம். இங்கே இருக்கிற க்ரௌட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் இருக்காங்க. அதாவது சைனாலேருந்து, மெயின்லேண்ட் சைனாலேருந்து வர்றவங்க, அப்புறம் கொரியாலேருந்து வர்றவங்க, அப்புறம் வெஸ்டர்னர்ஸ் வந்திருக்காங்க, இந்தியன்ஸும் வந்திருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய க்ரௌடு சேர்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக்யூரிட்டி இஷ்யூஸும் இருக்கும். அதனால தான் அவங்களே வந்து க்ரைம் அலர்ட்னு போட்டு beware of pickpockets அப்படின்னு போட்டாங்க அவங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல. இது வந்து மோஸ்ட்லி டூரிஸ்ட் ஏரியா தான் அது. இங்கே வந்து டெய்லர் கடை 4-5 பார்த்தோம். அது என்ன அவங்க பிஸ்னஸ் ஐடியான்னு தெரில. ஏன்னா டூரிஸ்ட்டாக வர்றவங்க ஏதாவது தைக்க கொடுக்க போகிறாங்களா என்ன தெரில. Maybe they know better. இது வந்து நண்டு ரெஸ்டாரண்ட். இது பெருசாக ஒரு நண்டே வச்சுட்டாங்க வெளியே. இப்போ நம்ம வந்து அந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் டீப்பாக உள்ளார வந்துட்டோம். அந்த எல்லா கடையும் தாண்டி இந்த எண்டுக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த சவுத் பிரிட்ஜ் ரோடுன்னு ஒன்று இருக்குது, அந்த எண்டுக்கு வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாரியம்மன் டெம்பிள் இருக்குது. South bridge road Mariamman temple. அதான் அது தெரியுது பாருங்கள், அதான் அது. இதுதான் oldest temple in Singapore, oldest temple. இப்போ இந்த நார்த் பிரிட்ஜ் ரோட்டில் ரோட்டை கிராஸ் பண்ணி எதிர் சைடுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பிள் வந்து கொஞ்சம் லாங் ஷாட்டில் நல்லா தெரியும். அதனால தான் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். பாருங்கள், தெரியுது பாருங்கள், நல்லா கோபுரம், ஃப்ரண்ட் கோபுரம், உள்ளார ஒரு கோபுரம் இருக்குது. இது பார்க்குறதுக்கு நிறைய டூரிஸ்ட் வராங்க. இது அவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது ஃபாரினர்ஸுக்கு. அதுவும் ஓல்டஸ்ட் டெம்பிள் இன் சிங்கப்பூர். அந்த வகையில் இது கொஞ்சம் பிரசித்தி பெற்றது இது. அதனால் நிறைய பேருக்கு ஆர்வம் இதை பார்க்குறதுக்கு. இந்தியாவிலேருந்து வந்த இந்தியர்கள், மலேசிய இந்தியர்கள் அவங்க கூட வருவாங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட்டாக பார்க்குறதுக்கு வருவாங்க. ஓப்பனாக தான் இருக்குது, உள்ளே கூட போகலாம், யார் வேணால் போகலாம். என்ட்ரி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஹிந்துஸ் மாத்திரம்தான் போகணும்லாம் கிடையாது. ட்ரெஸ் கோடு மாத்திரம் கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இந்த கோயில் வந்து 1827 நிறுவினாங்க. நாராயண பிள்ளை தான் ஸ்டார்ட் பண்ணார். இது வந்து ஒரிஜினலாக வேறு இடத்துல இருந்தது, அப்புறம் தான் இந்த இடத்துக்கு மாற்றினாங்க.
இந்த மாதிரி சிவப்பாக அந்த மாலை மாதிரி தொங்க விட்ருக்காங்க இல்லையா, அது வந்து வீட்டில் மாட்டினா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. இது சில இந்தியர்கள் கூட வாங்கி மாட்டிருக்காங்க வீட்டில், அதாவது ஒரு அதிர்ஷ்டம் வரட்டும் அப்படின்ட்டு மாட்டிருக்காங்க. இது நிறைய சைஸஸில் கிடைக்கும். அதாவது பெரிய சைஸும் கிடைக்கும், மீடியம் சைஸு, ஸ்மால் சைஸு எல்லாம் கிடைக்கும். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் கிடைக்கும். இது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும், அதாவது அவங்க இதில் வந்து அந்த அனிமல் சொல்கிறாங்க இல்லையா, அது ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்கும். இந்த சாப்ஸ்டிக்ஸே அந்த மாதிரி அனிமலுக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாங்க. மீண்டும் வீடு திரும்புறதுக்கு சைனா டவுன் எம்ஆர்டி வழியாக தான் வரணும். ஸோ அந்த எம்ஆர்டிக்கு வந்திருக்கோம். இது கொஞ்சம் அண்டர் கிரவுண்டு, அதனால் அங்கே போயிட்டு கீழே போனோம். அந்த எஸ்கலேட்டரில் கீழே போனோம். போனோம்னா அந்த நார்த் ஈஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க, பர்பிள் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து லிட்டில் இந்தியா போகும். லிட்டில் இந்தியா, ஃபேரர் பார்க்கு எல்லா இடத்துக்கும் போகும். அது அங்கே போனோம் நாங்கள் இல்லையா, ஃபேரர் பார்க்குக்கும் போயிட்டோம். ஃபேரர் பார்க்கில் போனோடனே பெங்காலி மொழி தான் நிறையா காதில் விழுந்துச்சு. ஸோ இந்த சீன புத்தாண்டு வந்து அந்த சீனர்களுக்கு இது வந்து ஒரு புது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும், வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்த்தி காட்டும், நம்ம வாழ்க்கையில் நிறையா பணம் வரும், செல்வம் வரும், செல்வாக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்புகிறாங்க. ஸோ அது மாதிரி இது வந்து நமக்கும் எல்லாருக்கும் இதுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வரும்னு நம்ம எதிர்பார்ப்போம். எல்லாருக்கும் வந்து சீன புத்தாண்டு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து நல்ல ஒரு பணம், வசதி, செல்வாக்கு, செல்வம் அப்படின்னு ஒரு அந்தஸ்து எல்லாம் உயரணும் அப்படின்னு நம்ம வந்து வாழ்த்துறோம் எல்லாரையும், உங்களை எல்லாரையும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து ஒரு விஷயம் பார்ப்போம். அதாவது அந்த அரிசி இம்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா சிங்கப்பூரில், ரைஸ் இம்போர்ட்ஸ், அதுக்கு வந்து என்ன விதிமுறைகள் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.